வணக்கம். லாஸ் கிளாஸ் அகாடமியோட புத்தகம் வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு நம்ம தரோம். நாளை மறுநாள் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல். ஆல்ரெடி வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இப்போ அகைன் ரிமைண்ட் பண்ணுறேன். ஒருத்தர் இல்லாத புத்தகம் தான், இருந்தாலும் என்ன பத்து ரூபாய் கிடைக்குது நம்மக்கிட்ட, அதனால் வாங்கிக்கோங்க. ஆ ஓகே. இப்போ கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது கோர்ட்டு ஜாப்பில் வந்து ஸ்கேம் நடக்கிறதா, ஏதோ பத்து லட்சம் பல லட்சக்கணக்கில் வந்து மோசடி பண்ணி ஸ்கேம் நடக்கிறதா, அதில் ரெண்டு பேரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஒரு சிலர் மட்டும் கால் பண்ணீங்க. பட் நிறையா பேர் இந்த குரூப்பில் மெசேஜ்லாம் போட்டு இது என்னன்னு கேட்டீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த நடந்தது வந்து பத்து லட்சம் லஞ்சம், மோசடி, ஸ்கேம், ரெண்டு பேர் கைது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி நடந்த விஷயங்கள்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷன். இது இப்போ நடந்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த நோட்டிஃபிகேஷன். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு ரெக்ரூட்மெண்ட் இப்போ நடக்குது பார்த்தீங்களா, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில். அதே மாதிரி தான் போன டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கரெக்டாக ஜாபில் வந்து ஆள் போய் உட்காந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணகிரி சம அந்த மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி அப்போயே ஜாபுக்காக இந்த மாதிரி புரோக்கர்ஸ் வந்து லஞ்சம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட ஏமாந்தது வந்து கிருஷ்ணகிரியில் வந்து பணம் கட்டினது அவங்களுடைய தவறு தான், அது ஏமாந்தது அவங்களுடைய தவறு தான். ஸோ இதனால் கோர்ட்டுக்கும் கோர்ட்டு வந்து லஞ்சம் வாங்குறாங்க, நமது நீதித்துறை வந்து ஏதோ ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படிலாம் நமது நீதித்துறை மீது வீண் பழியெல்லாம் யாரும் போடக்கூடாது. அப்படிலாம் எந்த ஒரு லஞ்சமும் நடக்கலை. நமது நீதித்துறை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக செயல்பட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீதி நேர்மையாக தான் செயல்படுது. அதனால் இது எங்கேயோ எப்பயோ நடந்த விஷயம். அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கட்டத்தில் வந்து பத்து லட்ச ரூபா லஞ்சம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை விஷயமாக இவங்க இப்போ தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க. போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து இப்போ ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்போயோ நடந்த நிகழ்வுக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது இப்போ நடந்த நிகழ்வு கிடையாது. ஸோ அதனால் யாரும் இப்போ லஞ்சம் கொடுத்து யாருமே லஞ்சம் வாங்குறது அப்படிலாம் இந்த சமயத்தில் இப்போ எதுவும் நடக்கலை. இப்போ இந்த பீரியடில் ஓகேங்களா, நான் சொல்கிறது இந்த மந்த்து போன மந்த்தில் எதுவுமே நடக்கலை. அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. யாருமே பேனிக் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக போகுது, ஸ்கேம்லாம் கிடையாது. அதுலேயும் பாருங்களேன், ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரதா இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அந்த ஜட்ஜு தான் பார்த்தீங்கன்னா, அந்த மாஜிஸ்ட்ரேட்டோ ஜட்ஜோ பார்த்தீங்கன்னா அவங்க தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கையில் கொடுப்பாங்க, நேரில் போய் வாங்குறாப்புல இருக்கும். இவங்க பாருங்களேன், அந்த புரோக்கர்ஸே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து நீங்கள் போய் போய் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதை நம்பி இவங்களை போய் ஜாயின் பண்ணுறதுக்கு போயிருக்காங்களாம். ஸோ எந்த அளவு ஏமாந்துருக்காங்க பாருங்கள். இது வந்து அவங்க ஏமாந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதுக்காக பனிஷ்மெண்ட்டு இப்போ ரெண்டு பேருமே அந்த ரெண்டு புரோக்கர்ஸுமே இப்போ தண்டனையை வந்து அனுபவிக்கிறாங்க. ஓகேங்களா? எப்போயோ நடந்த சம்பவத்துக்கு இப்போ தண்டனை அனுபவிக்கிறாங்க. அதனால் இப்போ இந்த கடந்த ரெண்டு மாதங்களும் நல்லா தான் போயிட்டு இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ரெண்டரை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா கூட நல்லா எந்த விதமான பிரச்சனையுமே நல்லபடியாக போயிட்டு இருக்குது, எந்த ஒரு ஸ்கேமுமே கிடையாது. அதனால் ஸ்கேமு ஸ்பேமு அப்புறம் எதுவும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பயந்துட்டு இருக்காதிங்க. அதனால தான் ப்ராக்டிக்கலில் வந்து இப்படி ஆகி போச்சா, ப்ராக்டிக்கலில் எதுவும் இப்படி ஆயிடுச்சு, ஸ்கில் டெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மார்க் ஒரு குறைச்சி போடுவாங்க, டிகிரி படித்தவங்களுக்கு பணம் முன்கூட்டியே கொடுத்துட்டாங்களோ, பணம் உள்ளே போயிருச்சோ, ஜட்ஜஸ் வந்து பணத்தை வாங்கிட்டாங்களோ அப்போல்லாம் தப்பாக நினச்சிடாதீங்க. நம்ம நீதித்துறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறதுலேருந்து ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறதுலேருந்து ஒரு மனிதாபிமான தன்மை எந்தளவு பார்க்குறாங்க அப்படின்றது நான் கேள்விப்பட்ட விஷயங்களை, சில விஷயங்களை வந்து வீடியோவில் பேசிட முடியாது. அவங்க எவ்வளோ மனிதாபிமானம் பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு மட்டும், எனக்கு மட்டும் தான் அந்த விஷயம்லாம் தெரியும். ஏன்னா சில விஷயங்களை வீடியோன்னு டேரெக்டாக பேசிட முடியாது. அதனால் சூப்பராக, ஃபென்டாஸ்டிக்காக, அவேசமாக, நல்லபடியாக, ஒரு அப்படி சொல்கிறத விட ஹானஸ்ட்டாக, நேர்மையாக நடந்துட்டு இருக்குது. அதனால் யாரும் ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறது அந்த வீடியோவோட மோட்டிவ். நன்றி.